வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் 5050D tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2021 மாடலுங்க. 850 மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, dual clutch, double PTO ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா பேலர் ஃபிட்டிங் அவைலபிளாக இருக்குங்க. பேலருக்கு தேவையான அனைத்து ஃபிட்டிங்கும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. எந்த ஒரு ஸ்க்ராட்சோ டேமேஜோ எதுவுமே கிடையாது. மிக மிக தெளிவாக இருக்குது. சேரோடாத வண்டிங்க. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 80% கண்டிஷனில் இருக்குது. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாதுங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா ஆத்தூரில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 6,95,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது ஜாண்டீர் 5050D tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.